English
madam, அது முதல்ல இருந்து திரும்ப ஒரு தடவை மேடம்.
எது
Main portion.
ma'am, Chennai Ma'am, Chennai சொன்னீங்களா மேம்? இன்னைக்கு
மெயின் போர்ஷன்
அந்த
சென்னை சொன்னீங்களா மேம்?
இங்கிலீஷா தமிழ்?
காற்றழுத்த தாழ்வு அதிக அந்த போர்ஷன் திரும்ப முதல்ல.
கொஞ்சம் சத்தமா மேடம்.
இல்ல,
மெயின் போர்ஷன் மூன்று பகுதிகள். ஒன்று, வங்கக்கடல் பகுதிகளிலே இன்று நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி 8:30 மணி வாக்கில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக அதே பகுதிகளில் நிலவுகிறது. அது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து நாளை 22ஆம் தேதி அக்டோபர் மதியம் தென்மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் வட தமிழக, புதுவை மற்றும் தெற்கு ஆந்திர கடலோர பகுதிகளுக்கு அப்பால் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும் வாய்ப்பு உள்ளது. காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்பது டிப்ரெஷன். அதற்கு அடுத்த 24 மணி நேரம், அதாவது நாளை மதியத்திலிருந்து 22ஆம் தேதி அக்டோபர் மதியத்திலிருந்து அடுத்த 24 மணி நேரத்தில் அது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து வட தமிழக, புதுவை, தெற்கு கடலோர, தெற்கு ஆந்திர கடலோர பகுதிகளை நோக்கி நகர்ந்து மேலும் வலுவடையும் வாய்ப்பு, அதாவது டீப் டிப்ரெஷன், ஆழ்ந்த மேலும் வலுவடையும் வாய்ப்பு, அதாவது டீப் டிப்ரெஷன், ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறும் வாய்ப்பு உள்ளது. இது வங்கக்கடல் பகுதி. அதே வங்கக்கடல் பகுதியில தெற்கு அந்தமான் கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுகிறது. அரபிக்கடல் பகுதி பார்த்தீங்கன்னா நேற்று 20ஆம் தேதி அக்டோபர் தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று காலை 8:30 மணி அளவில் அது அதே இன்டென்சிட்டி, that is அதே ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவே நிலவுகிறது. மேற்கு திசையில் மெதுவாக நகர்ந்து அடுத்த 24 மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும் வாய்ப்பு உள்ளது. இது அரபிக்கடல் பகுதியில் இருக்கின்ற அந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியை குறித்த அப்டேட்.
சென்னையிலிருந்து எவ்வளவு தூரம், புதுவையிலிருந்து எவ்வளவு தூரம், சென்னையிலிருந்து எவ்வளவு தூரம்?
மேடம், இப்ப காற்றழுத்த தாழ்வு மண்டலம் 24ஆம் தேதி வலுப்பெறும்னு சொல்லிருக்கீங்க. அப்ப அந்த சென்னை சுற்றியுள்ள பகுதிகளில் அதி கனமழை இருக்கக்கூடுமா 24ஆம் தேதி?
21, 22ஆம் தேதிக்கு மாத்திரம் நம்ம அதி கனமழை எச்சரிக்கை தந்திருக்கிறோம். டீப் டிப்ரெஷன் ஆகும் பொழுது திரும்பவும் இந்த மேப்ஸ் எல்லாம் we will update.
Ma'am, இன்னைக்கு ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்ட மாவட்டங்கள்ல எவ்வளவு மழை பொழிவு?
ma'am, சென்னையிலிருந்து எவ்வளவு தூரத்துல மேடம் இருக்கு அந்த தாழ்வு பகுதி? கடலில் எவ்வளவு தூரத்துல இருக்கு?
யாராவது ஒருத்தரா
சென்னையிலிருந்து எவ்வளவு தொலைவில் இருக்கு?
ஒரு 400 கிலோமீட்டர் தொலைவில அந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலவுகிறது.
சென்னையிலிருந்து மேடம்
மேம், இன்னைக்கு ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்ட மாவட்டங்கள் எவ்வளவு மழை பதிவாயிருக்கு?
இந்த 2 நாளைக்கு எங்க
Red alert
அதிக கனமழை.
ராமநாதபுரம் ரெட் அலர்ட் கொடுத்துருக்கோம். அதில் இன்னைக்கு வந்து 17 சென்டிமீட்டர் மழை அளவு பதிவாயிருக்கிறது. அதிகபட்சம் 17 சென்டிமீட்டர், பாம்பன்ல 15 சென்டிமீட்டர், மண்டபத்தில் 14 சென்டிமீட்டர். இன்று காலை 8:30 மணி அளவோடு முடிந்தது. இன்றைக்கும் அதிகனமழை எதிர்பார்க்கிறோம். சென்னையை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு 6 சென்டிமீட்டர், மேடவாக்கத்துல தான் 10 சென்டிமீட்டர் பதிவாயிருந்தது.
மேடம், இப்ப நீங்க அரபிக்கடல்லயே டிப்ரெஷன் இதுவும் மேலடுக்கு சுழற்சியும் இருக்கு, பிளஸ் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் இருக்கு, ரெண்டும் இருக்கு.
அதாவது முதல்ல மேலடுக்குகளில் இருக்கின்ற காற்றழுத்த மேலடுக்குகள் இருக்கின்ற சுழற்சி தான் வந்து சாதகமான சூழல் நிலவும் பொழுது அது காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறும். ஆனால் எப்போவுமே இந்த சீசன்னு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பகுதியில் இந்த காற்றழுத்த சுழற்சி இருந்துட்டு தான் இருக்கும். சைக்ளானிக் சர்க்குலேஷன்னு சொல்லுவோம். அந்த சுழற்சி இங்கே இருந்துகிட்டே இருக்கும். பர்டிகுலராக அக்டோபர் மாதம்னு பார்த்தீங்கன்னா இந்த ஈக்குவட்டோரியல் ட்ரஃப் ஜோன் அப்படின்னு சொல்லுவோம். அந்த இடத்துல இந்த சுழற்சிகள் இருந்துகிட்டே தான் இருக்கும்.
மேடம், இப்ப அந்த ரெண்டு வங்கக்கடல்லே ரெண்டு வங்க
மேம், இந்த 24th அந்த டிப்ரெஷன், டீப் டிப்ரெஷன் வந்து புயலா மாறுறதுக்கான காரணம் 24th அன்னைக்கு தெரியுங்களா? அந்த டிப்ரெஷன், டீப் டிப்ரெஷன் அடுத்த ஸ்டேஜ் வந்து புயல் தானே மேம்?
நாளை புயல் தான்.
அதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து 24த்துங்களா?
அதாவது நாளைக்கு நமக்கு ஓரளவுக்கு சரியா சொல்ல முடியும்.
டீப் டிப்ரெஷனுடைய அடுத்த ஸ்டேஜ் நாளைக்கு தான் சொல்ல முடியும். பட் டைலூட் ஆகவும் பாசிபிள் இருக்குங்களா?
டிப்ரெஷன் ஆன உடனே நம்மளால அதை சொல்ல முடியும்.
ஓ, டைலூட் ஆக பாசிபிள் இருக்குங்களா?
அதாவது பல மாடல்ஸ் நம்ம எல்லாமே வந்து ஃபோர்ஸி பண்றது வந்து கணினிசார் கணிப்புகள் தான். நியூமரிக்கல் வெதர் ப்ரெடிக்ஷன் மாடல்ஸ் ஒரு 10 மாடல்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு ஒரு மாடலும் ஒரு ஒரு மாதிரி சொல்லும். அதுல ஒரு டைவர்ஜென்ஸ் இருக்கும். அதாவது பரந்த ஒரு ஏரியாவை அது குறிப்பா சொல்லும். ஆனா நம்ம தரவுகளையும் நம்ம பார்க்கணும். எப்படின்னா ஐஎம்டியில கோஸ்டல் கடலோர பகுதிகளில் நிறைய அப்சர்வேட்ரிஸ் இருக்கு. அந்த அப்சர்வேட்ரிஸ்ல எல்லாம் நமக்கு வந்து காற்றின் அழுத்தம், காற்றின் வேகம், திசை இதெல்லாம் காணிச்சிட்டே வரும். ஸோ அந்த 24 மணி நேரத்துல ப்ரெஷர் டிபார்ச்சர்ன்ற ஒரு ஆப்ஷன் இருக்கு. அந்த ப்ரெஷர் எவ்வளவு குறைவாக இருக்கிறது அப்படின்ற ஒரு தரவு நம்மகிட்ட கிடைச்சா எந்த இடத்தை நோக்கி அந்த ஒரு சிஸ்டம் நகர்ந்து கொண்டிருக்கிறது அப்படின்ற ஒரு கணிப்பு நம்மளுக்கு கரெக்டா சொல்ல முடியும். நாம அதை மானிட்டர் பண்ணிட்டே இருக்கோம். எந்த இடத்துல அந்த ப்ரெஷர் டிபார்ச்சர் 24 மணி நேரத்திலே இந்த காற்றின் அழுத்தம் எந்த இடம், எந்த திசையில இந்த காற்றின் அழுத்தம் இருப்பதிலேயே குறைவான அளவு எங்கே குறையுதுன்னு பார்த்துட்டே இருப்போம். அது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.